Welcome to Five Star IAS Academy. நம்ம பார்க்க போகிறது 10th standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது 15th lesson நரம்பு மண்டலம், பேஜ் நம்பர் 215 எடுத்துக்கோங்க. இந்த லெசனோட 1 மார்க் பார்க்கலாம். 223 பேஜ் நம்பர் எடுத்துக்கோங்க. இல்லை ரோமன் லெட்டர் 1, சரியான விடையை தேர்ந்தெடு. ஃபர்ஸ்ட் ஒன், இருமுனை நியூரான்கள் காணப்படும் இடம். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, கண் விழித்திரை. செகண்ட், பார்த்தல், கேட்டல், நினைவுத்திறன், பேசுதல், அறிவு கூர்மை மற்றும் சிந்தித்தல் ஆகிய செயல்களுக்கான இடத்தை கொண்டது. ஆன்சர் ஆப்ஷன் இ, மூளை. தேர்ட் ஒன், அயனியை செயலின் போது அனிச்சை வில்லை உருவாக்குபவை. ஆன்சர் ஆப்ஷன் இ, உணர்வேற்பி தண்டுவடம் தசைகள். ஃபோர்த் ஒன், டென்ட்ரான்கள் செல் உடலத்தை டேஸ் தூண்டலையும் ஆக்சான்கள் செல் உடலத்திலிருந்து டேஸ் தூண்டலையும் கடத்துகிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, நோக்கி பை வெளியே. ஃபிஃப்த் ஒன், மூளை உறைகளுள் வெளிப்புறமாக காணப்படும் உறையின் பெயர். Answer option E, dura mater. Sixth, dash இணை மூளை நரம்புகளும் டேஸ் இணை தண்டுவட நரம்புகளும் காணப்படுகின்றன. ஆன்சர் ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு. ஃபஸ்ட்டு டேஸில் 12ன்னு எழுதிக்கோங்க, ரெண்டாவது டேஸில் 31 எழுதிக்கோங்க. செவன்த் ஒன், மைய நரம்பு மண்டலத்திலிருந்து தசை நார்களுக்கு தூண்டல்களை கடத்தும் நியூரான்கள். ஆன்சர் ஆப்ஷன் இ, வெளிச்செல் நரம்பு செல்கள். எய்த் ஒன், மூளையின் இரு புற பக்கவாட்டு கதுப்புகளையும் இணைக்கும் நரம்பு பகுதி எது? Answer option E, corpus callosum. Ninth, Ranvier கணுக்கள் காணப்படும் இடம். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ஆக்சான்கள். டென்த் ஒன், வாந்தி எடுத்தலை கட்டுப்படுத்தும் மையம். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, முகுளம். அடுத்து 11th one, கீழுள்ளவற்றுள் நரம்பு செல்களில் காணப்படுவது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, சார்கோலெம்மா. அடுத்து 12th, ஒருவர் விபத்தின் காரணமாக உடல் வெப்பநிலை, நீர் சமநிலை மற்றும் பசி எடுத்தல் ஆகிய வயிற்றுக்கான கட்டுப்பாட்டினை இழந்திருக்கிறீர்கள். அவருக்கு கீழுள்ளவற்றுள் மூளையின் எப்பகுதி பாதிப்படைந்ததால் இந்நிலை ஏற்பட்டுள்ளது? Answer option E, hypothalamus. Roman letter 2, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன், நமது உடலில் உள்ளவற்றுள் டேஸ் என்பது மிக நீளமான செல்லாகும். ஆன்சர் நரம்பு செல் அல்லது நியூரான். செகண்டு, டேஸ் நியூரான்களில் தூண்டல்கள் மிக துரிதமாக கடத்தப்படும். ஆன்சர் பல முனை.
தேர்டு, புற சூழ்நிலையில் ஏற்படும் மாற்றத்தால் ஒரு விலங்கினம் வெளிப்படுத்தும் விளைவு டேஸ் எனப்படும். ஆன்சர் துலங்கல். ஃபோர்த்து, செல் உடலத்தை நோக்கி தூண்டல்களை கொண்டு செல்பவை. ஆன்சர் டென்ட்ரைட்டுகள். ஃபிஃப்த் ஒன், தானியங்கு நரம்பு மண்டலத்தில் உள்ள டேஸ் மற்றும் டேஸ் ஒன்றுக்கொன்று எதிராக செயல்படுகின்றன. ஆன்சர் பரிவு நரம்புகளும் மற்றும் எதிர்பரிவு நரம்புகளும். சிக்ஸ்த்து, நியூரானில் டேஸ் என்னும் நுண்ணுறுப்பு மட்டும் காணப்படுவதில்லை. Answer centriole. Seventh, மூளை பெட்டகத்தினுள் நிலையான அழுத்தத்தை டேஸ் பேணுகிறது. ஆன்சர் மூளைத்தண்டு வடதிரவம். எயித்து, பெருமூளையின் புறப்பரப்பு டேஸ் மற்றும் டேஸ் ஆகியவற்றால் அதிகரிக்கிறது. ஆன்சர் கைரி மற்றும் சல்சி. நைன்த் ஒன், மனித மூளையில் கடத்து மையமாக செயல்படும் பகுதி. Answer thalamus. Roman letter 3, சரியா தவறா என கண்டறிந்து தவறானவற்றை திருத்தி எழுதவும். ஃபஸ்ட் ஒன், டென்ட்ரான்கள் என்பவை செல் உடலத்திலிருந்து தூண்டல்களை வெளிப்புறமாக கடத்தும் நீளமான நரம்பு நாரிழைகள். ஆன்சர் தவறு. இந்த உடலிலிருந்து தூண்டல்களை அப்படிங்கிறத அடிச்சுட்டு அந்த இடத்துல உடலத்தை நோக்கி அப்படின்னு மாற்றி எழுதிக்கோங்க. ரெண்டாவது, பரிவு நரம்பு மண்டலம் மைய நரம்பு மண்டலத்தின் ஒரு பகுதியாக செயல்படுகிறது. ஆன்சர் தவறு. இந்த இடத்துல மைய அப்படிங்கிறத எடுத்துட்டு தானியங்கு அப்படின்னு மாற்றிக்கோங்க. அடுத்தது மூணாவது, மனித உடலில் உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்தும் மையமாக ஹைப்போதலாமஸ் உள்ளது. ஆன்சர் சரி. ஃபோர்த் ஒன், பெருமூளை உடலின் தன்னிச்சையான செயல்படும் செயல்களை கட்டுப்படுத்துகிறது. ஆன்சர் தவறு. இந்த பெருமூளை அப்படிங்கிறத அடிச்சுட்டு சிறுமூளைன்னு மாற்றிக்கோங்க. ஃபிஃப்த்து, மைய நரம்பு மண்டலத்தின் வெண்மை நிற பகுதிகள் மையலின் உறையுடன் கூடிய நரம்பு நாரிழைகளால் உருவாகின்றது. ஆன்சர் சரி. சிக்ஸ்த் ஒன், உடலின் அனைத்து நரம்புகளும் மெனிஞ்சஸ் என்னும் உறையால் போர்த்தப்பட்டு பாதுகாக்கப்படுகிறது. ஆன்சர் தவறு. இந்த உடலின் அனைத்து நரம்புகளும் அப்படிங்கிறத அடிச்சுட்டு மூளை அப்படின்னு மாற்றிக்கோங்க. ஏழாவது, மூளைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை மூளை தண்டுவட திரவம் அளிக்கிறது. ஆன்சர் சரி. எயித் ஒன், உடலில் ஒரு தூண்டப்படக்கூடிய மிக துரிதமான பதில் விளைவை உண்டாக்குவது அனிச்சைவில் ஆகும். ஆன்சர் சரி. நைன்த்து, சுவாசத்தை ஒழுங்குபடுத்துவதில் முகுளம் முக்கிய பங்காற்றுகிறது. ஆன்சர் சரி. ரோமன் லெட்டர் 4 பொறுத்துக. ஃபஸ்ட் ஒன், நிசில் துகள்கள். Answer cyton. Second, hypothalamus. Answer முன்மூளை. Third, சிறுமூளை. ஆன்சர் பின்மூளை. ஃபோர்த்து, ஸ்வான் செல்கள். ஆன்சர் புற அமைவு நரம்பு மண்டலம்.
ரோமன் லெட்டர் 5, கூற்று மற்றும் காரணம் வகை கேள்விகள். ஃபஸ்ட் ஒன் கூற்று, மைய நரம்பு மண்டலம் முழுமையும் மூளைத்தண்டு வட திரவத்தினால் நிரம்பியுள்ளது. காரணம், மூளைத்தண்டு வட திரவத்திற்கு இத்தகைய பணிகள் கிடையாது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ தான் கரெக்டு. கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. செகண்ட் கூற்று, டியூரா மேட்டர் மற்றும் பையா மேட்டர்களுக்கு இடைப்பட்ட இடைவெளியில் கார்பஸ் கலோசம் அமைந்துள்ளது. காரணம், இது மூளை பெட்டகத்தினுள் நிலையான உள் அழுத்தத்தை பராமரிக்க உதவுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் இ தான் கரெக்டு. கூற்று மற்றும் காரணம் தவறு. Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.